வணக்கம். webdunia செய்திகள். நள்ளிரவில் திமுக தலைவர் கருணாநிதி மருத்துவமனையில் அனுமதி. போலி விளம்பரம். பதஞ்சலி நிறுவனத்திற்கு ரூபாய் பதினோரு லட்சம் அபராதம். அமெரிக்க டெக்னாலஜி துறையில் தலையிடும் அமெரிக்க அதிபர் டிரம்ப். தொடங்கியது கடைசி டெஸ்ட். வெற்றி முனைப்பில் இந்திய அணி. விரிவான செய்திகள். திமுக தலைவர் கருணாநிதி திடீர் உடல் நலக்குறைவால் மீண்டும் சென்னை காவேரி மருத்துவமனையில் நேற்று நள்ளிரவு அனுமதிக்கப்பட்டார். கடந்த ஒன்றாம் தேதி உடல் நலம் பாதிக்கப்பட்டு ஏழாம் தேதி உடல் நலம் தேறி வீடு திரும்பியிருந்தார். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு திமுக தலைவர் கருணாநிதி நுரையீரல் மற்றும் தொண்டை தொற்று காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டதால் மீண்டும் அவசரமாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பார்க்க திமுக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் மருத்துவமனை முன்பு குவிந்தனர். மருத்துவர்கள் அவரை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் என கூறப்படுகிறது. பாபா ராம்தேவ் பதஞ்சலி என்ற பெயரில் பல்வேறு மூலிகை ஆயுர்வேத பொருட்களை தயாரித்து இந்திய அளவில் விற்பனை செய்து வருகிறார். தனது தொழிற்சாலையில் தயாரிக்காமல் வேறு நிறுவனத்திடமிருந்து இறக்குமதி செய்த சில பொருட்களை பதஞ்சலி விற்பதாக கூறப்படுகிறது. இதனால் போலி விளம்பரம் செய்ததாக வந்த புகாரின் பேரில் பாபா ராம்தேவுக்கு சொந்தமான பதஞ்சலி நிறுவனத்திற்கு ரூபாய் பதினோரு லட்சம் அபராதம் விதித்துள்ளது ஹரித்வார் நீதிமன்றம். அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் டிரம்ப் வெற்றி பெற்றதில் அமெரிக்க டெக்னாலஜி நிறுவனங்கள் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் உலகின் மிகப்பெரிய டெக்னாலஜி நிறுவனங்களை அழைத்து கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளார். Facebook, Microsoft, Oracle, Cisco, I B M, Intel மற்றும் google போன்ற முன்னணி நிறுவனங்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். இப்பொழுது நடந்த கூட்டத்தை போன்று ஒவ்வொரு காலாண்டிலும் கூட்டம் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளனர். இக்கூட்டத்தில் twitter நிறுவனத்திற்கு டிரம்ப் அழைப்பு விடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. முதல் டெஸ்ட் டிரா ஆன நிலையில் அடுத்த மூன்று டெஸ்டுகளில் இந்திய அணி இமாலய வெற்றியை பெற்று தொடரை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. இந்நிலையில் இந்தியா இங்கிலாந்து அணிகளிடையேயான ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் தொடங்கியது. போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. சொந்த மண்ணில் கடந்த பதினேழு டெஸ்டுகளில் தோல்வியே காணாத இந்திய அணி அந்த பெருமையை சென்னையிலும் காட்ட எதிரணியை அடக்குவதில் தீவிரம் காட்டி வருகிறது. இச்செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் செய்திகளை காண Tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.